لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நமது தஸ்ஹீஹ் திலாவா பாடத்தில் நாம் மத்துடைய பாடத்தில் சென்று கொண்டிருக்கிறோம். இதில் மத்துடைய பல வகைகள், பிரதானமாக மத்து பிரியக்கூடியதையும், அதே போன்று அந்த மத்து ஃபரையிலிருந்து பிரிந்து வரக்கூடிய மத்துகள் இரண்டு வகைகளாக பிரியும். ஒன்று மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஹம்சா வருவதன் மூலமும், அடுத்ததாக மத்துடைய எழுத்துக்கு பின்னால் சுக்கூன் வருவதன் மூலமும் மத்துகள் வகைப்படும் என்பதை பார்த்தோம். இந்த வகையில் ஆஹ் ஹம்சாவின் காரணமாக மத்துடைய எழுத்துக்கு பின்னால் ஹம்சா வரக்கூடிய காரணத்திற்காக வரக்கூடிய மத்து முத்தசில், அதே போன்ற மத்து முன்ஃபசிலை பார்த்தோம். இன்று நாம் ஆஹ் மத்து சிலா குப்ரா, மத்து சிலா, மத்து சிலத்தில் குப்ரா என்று சொல்வார்கள். இதனை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இந்த மத்து சிலா குப்ராவை பொறுத்தவரையில் நாம் ஆரம்பத்தில் மத்து சிலா சுகரா என்ற ஒன்றையும் பார்த்தோம். அதனை பொறுத்தவரையில் அதாவது பொதுவாக மத்து சிலா என்றால் என்ன என்பதை ஞாபகப்படுத்தியதன் பின்னால் அதனை பார்க்கலாம். மத்து அசிலா என்று சொன்னால், அதாவது சிலா என்றால் அரபியில் இணையக்கூடியது என்ற பொருள். ஒன்று இன்னொன்றுடன் இணைவதற்கு சொல்லப்படுகிறது. அதாவது ஹா ஹா என்ற எழுத்து, ஹா என்ற எழுத்து ஹரக்கத் பெற்ற இரண்டு எழுத்துக்களுக்கு மத்தியில் வந்து அந்த ஹாவுக்கு வம்மா செய்யப்பட்டிருந்தால் ஒரு வாவுடனும், கஸ்ரா செய்யப்பட்டிருந்தால் ஒரு யாவுடனும் இணைக்கப்படும். அதாவது இந்த ஹாவை பொறுத்தவரையில் அரபு பாசையை படித்தவர்களுக்கு தெரியும், இதற்கு ஹா அல் காயிப், ஹா உல் காயிப் என்று சொல்வார்கள். அதாவது படற்கையுடைய இன்னொருவரை அவர் என்று சொல்வதற்காக வேண்டி ஆஹ் அல்லது அது என்பதற்காக வேண்டி உபயோகிக்கப்படக்கூடிய ஒரு ஆஹ் துணை பெயர் என்று சொல்வார்கள். அதாவது நாம் தமிழில் அது அல்லது ஆஹ் அவர் என்று சொல்வோம். ஆக இந்த ஆஹ் வார்த்தை, அதாவது ஆண் பால் ஒருமைக்கு குறிக்கக்கூடிய இதனை தான் நாம் இங்கு ஹா என்று குறிப்பிட்டிருக்கோம். ஆகவே இந்த ஹா ஹா வந்து அதற்கு அது இரண்டு ஹரக்கத் பெற்ற எழுத்துக்களுக்கு மத்தியில் வந்து ஆஹ் அந்த ஹா இரண்டு வகைகளாகத்தான் ஆஹ் வகையான ஹரக்கத்துக்கள் தான் அதற்கு இருக்கும். ஒன்று அந்த ஹாவுக்கு லம்மா இருக்கும் அல்லது கஸ்ரா இருக்கும். அதற்கு ஃபத்ஹா வரமாட்டாது. இந்த ஹாவை நாம் நாடக்கூடிய இந்த ஹா இருக்கிறது, இதற்கு ஃபத்ஹா வரமாட்டாது. அப்படி ஃபத்ஹா வரும் பட்சத்தில் அது பெண் பாலுடைய ஹா என்பதாக சொல்வார். ஆஹ் அதை நாம் விளங்க கொள்ள வேண்டிய விடயம், ஆஹ் இந்த ஹா இரண்டு ஹரக்கத் பெற்ற எழுத்து, ஒரு இரண்டு ஹரக்கத் பெற்ற எழுத்துக்களுக்கு மத்தியில் வந்து இதற்கு கஸ்ரா அல்லது லம்மா வந்திருந்தால் நாம் இரண்டு வகைகளாக இதனை உற்று நோக்க வேண்டும். அந்த ஹாவுக்கு பின்னால் வரக்கூடிய எழுத்து ஹம்சா அல்லாத வேறு எழுத்துக்களாக இருந்தால் அதற்கு நாம் சிலா சுகுரான்னு சொல்வோம். அதனை தான் இங்கே முதல் இலக்கத்தில் குறிப்பிடப்பட்டு இது இரண்டு வகைப்படும். ஆஹ் இதில் ஹா என்ற எழுத்து ஹரக்கத் பெற்ற இரண்டு எழுத்துக்களுக்கு மத்தியில் வந்து ரெண்டு ஹாவுக்கு முன்னாலும் பின்னாலும் இருக்கக்கூடியதற்கு ஹரக்கத் பெற்றிருக்கிறது. பின்னால் வரும் எழுத்து ஹம்சா இல்லாமல் மற்ற எழுத்துக்களாக இருக்கும். இப்படி இருந்தால் அதற்கு நாம் சிலா சுகுரான்னு சொல்வோம். இதனை பற்றி நாம் மத்து தபீயுடைய மூன்று அதனுடன் இணைக்கப்படக்கூடிய மூன்று வகைகளை பார்க்கும் பொழுது இதனை பார்ப்போம். மத்து தபீயை போன்றே இந்த சிலா சுகுராவும் இரண்டு ஹரக்கத்துக்கள் அளவு மட்டும்தான் நீட்டி ஓதப்படும். நாம் இன்று பார்க்கக்கூடியது இரண்டாவது வகையாகிய அஸ்ஸிலா அஸ்ஸு அல் குபரா என்று அழைக்கப்படக்கூடிய அந்த மத்தாக இருக்கிறது. இதில் ஹா என்ற எழுத்து ஹரக்கத் பெற்று ஹா என்ற எழுத்து ஹரக்கத் பெற்று இரண்டு ஹரக்கத் பெற்ற இரண்டு எழுத்துக்களுக்கு மத்தியில் வந்து பின்னால் வரும் எழுத்து ஹம்சாவாக இருக்கும். இப்படி பின்னால் வரக்கூடிய எழுத்து ஹம்சாவாக இருந்தால் இதற்குத்தான் மத்து சிலா அல் குப்ரா என்று அழைக்கப்படும். ஆகவே இங்கே பாருங்கள் உதாரணத்தை, மத்து சிலா அல் குப்ரா. இதற்கு உதாரணம் மாலஹு, ஹா வந்திருக்கிறது, ஹாவுக்கு முன்னால் லாம் வந்திருக்கிறது, லாம் ஹாவுக்கு பின்னால் ஹம்சா வந்திருக்கு. ஆகவே அந்த இரண்டு முன்னாலும் பின்னாலும் உள்ள இரண்டு எழுத்துக்களுக்கும் ஹரக்கத் வந்திருக்கிறது, சுக்கூன் இல்லை, ஹரக்கத் வந்திருக்கு. இப்படி ஹரக்கத் வந்திருக்குமாக இருந்தால் நாம் இதற்கு மத்து சிலா என்று சொல்வோம். பின்னால் வரக்கூடிய எழுத்து ஹம்சாவாகவும் இருக்கும் பொழுது மத்து சிலா அல் குபரா என்று அழைக்கப்படுகிறது. ஆகவே ஏன் இதற்கு சிலா என்று சொன்னார்கள் பாருங்கள். அங்கே சிறிய ஒரு வாவை வாவுடன், அதாவது மொழிச்சல் எழுத்து வடிவத்தில் குர்ஆனுடைய எழுத்துக்களில் இல்லா இல்லாமல் மொழிச்சலில் அங்கே ஒரு வாவு இருக்கு. அங்கே ஏன் அது காட்டப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் ஓதக்கூடிய காரிக்கு, ஓதக்கூடியவருக்கு அந்த இடத்தில் நாம் நீட்ட வேண்டும் என்ற விதை என்ப விடயத்தை உணர்த்துவதற்காக வேண்டி இங்கே ஒரு வாவு போடப்பட்டிருக்கு. இப்பொழுது இந்த மத்து சிலா இப்படி வரும் பொழுது ஹம்சா பின்னால் வந்தால் இதே வடிவத்தில் தான் பாருங்கள். அதாவது மத்துடைய எழுத்து வந்து மத்துடைய எழுத்து முதல் வார்த்தையிலும் இரண்டாவது வார்த்தையிலும் ஹம்சா வருவதற்கு நாம் அல் மத்துல் முன்ஃபசில் என்று படித்தோம். ஆகவே இதனை பொறுத்தவரையில் மத்து முன்ஃபசிலோட இது இணைக்கப்படுகிறது, மத்து முன்ஃபசிலாக இல்லை. ஏன் காரணம் என்றால் இங்கே நாம் நிறுத்தும் பொழுது அந்த மத்துடைய சட்டம் இங்கே நீங்கி விடுகிறது. உதாரணமாக மாலஹ் என்று நாம் நிறுத்துவதாக இருந்தால் இந்த இடத்தில் நாம் அந்த வாவை சேர்ப்பதில்லை, மாறாக அந்த ஹாவுக்கு சுக்கூன் செய்து நிறுத்த வேண்டும். இலா தஆமி மாலஹ் என்றுதான் நாம் என்ன செய்கிறோம், நிறுத்துவோம். ஆகவே நிறுத்தும் பொழுது இது இல்லை என்பதற்காக வேண்டி சேர்க்கும் பொழுது மட்டும்தான் இது இது மத்துடைய சட்டம், சிலாவுடைய சட்டம் வருகிறது என்பதற்காக இதனை மத்து முன்ஃபசிலுடன் இணைக்கப்பட்ட ஒரு மத்தாக கருதப்படுகிறது. ஆகவே இதனை என்ன செய்ய வேண்டும்? மத்து இதனை அல் மத்துல் முன்ஃபசில் ஐ போன்று நாலு அல்லது ஐந்து ஹரக்கத்துக்கள் அளவு நாம் நீட்டி ஓத வேண்டும். மத்து முன்ஃபசிலை போன்று என்று சொல்லும் பொழுது ஆஹ் நாம் மத்து முன்ஃபசிலை பொறுத்தவரையில் பார்த்தோம் அல் மத்துல் ஜாயிசுல் முன்ஃபசில் என்று சொல்வார். அதாவது அந்த இடத்தில் நீட்டாமல் ஓதுவதும் ஆகும். நீட்டி ஓத நீட்டி ஓத வேண்டும், நீட்டாமல் ஓதுவதும் முடியும். நீட்டாமல் ஓதுவதென்று சொன்னால் இரண்டு ஹரக்கத்துக்கள் அளவு நீட்டி ஓதுவது. ஆகவே மத்து முன்ஃபசிலை நாம் இரண்டு ஹரக்கத்துக்கள் அளவு மட்டும்தான், மத்து தபீஇயை போன்று நீட்டி ஓதினால் மத்து சிலாவையும் அதே போன்றுதான் நீட்டி ஓத வேண்டும். மத்து முன்ஃபசிலை நாம் ஓதும் பொழுது நாலு ஹரக்கத்துக்கள் ஓதினால் மத்து சிலா குபுராவையும் நான்கு ஹரக்கத்துக்கள் அளவுதான் நீட்டி ஓத வேண்டும். அதே போன்று ஐந்து நீட்டி ஓதினால் மத்து முன்ஃபசிலை சிலா குபுராவையும் ஐந்து ஹரக்கத்து அளவுதான் நீட்டி ஓத வேண்டும். இப்படித்தான் நமக்கு நாம் ஓதக்கூடிய கிராத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் வந்து சேர்ந்திருக்கிறது. ஆகவே இமாம் ஹப்ஸ் அவர்கள் ஆசிம் அவர்களுடைய அந்த அறிவிப்பில் வந்திருக்கக்கூடிய கிராத்து நமக்கு இப்படித்தான் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆஹ் இந்த மத்து சிலா குப்ராவை பொறுத்தவரையில் ஆஹ் நாம் நாலு அல்லது ஐந்து ஹரக்கத்துக்கள் நாம் நீட்டி ஓதுவோம். ஆஹ் குறிப்புகள் இந்த மத்து சிலாவை பொறுத்தவரையில் சில குறிப்புகள் இருக்கின்றன. அதாவது ஆஹ் மத்து சிலாவுடைய சட்டம் அந்த ஹாவை அடுத்த வார்த்தையுடன் சேர்த்து ஓதும் போது மட்டுமே மட்டுமே ஆகும். ஆரம்பத்தில் சொன்னதை போன்று பாருங்கள், நாம் நிறுத்துவதாக இருந்தால் மாலா இரண்டாவது காட்டப்பட்டிருக்கிறது, மாலா இலா தஆமி, நாம் சேர்த்து ஓதும் பொழுது இலா தஆமிஹி அன்னா என்று நாம் என்ன செய்கிறோம், அங்கே நாலு அல்லது ஐந்து ஹரக்கத்துக்கள் அளவு நாம் நீட்டி ஓத வேண்டும். சரி, ஆஹ் இங்கே முதல் உதாரணம் மத்து சிலா குப்ராவுக்குடைய உதாரணம் கிடையாது. மேலே மாலஹு வமா கசப் என்றதை காட்டப்பட்டிருக்கிறது. ஆஹ் அது காட்டப்பட்டிருக்கு. இது இந்த இடத்தில் உதாரணம் எதற்காக தரப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நிறுத்தும் பொழுது மா அலாஹ் என்று வரும் என்பதற்கு மட்டுமே அன்றி இந்த உதாரணத்தில் இன்ஷா அல்லாஹ் சிறிய ஒரு மாற்றம் செய்ய வேண்டும். ஆஹ் ஆகவே இந்த இடத்தில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், நிறுத்தும் பொழுது நாம் சுக்கூன் செய்து நிறுத்துவோம். ஆஹ் அதே போன்று இந்த ஹா இரண்டு ஹரக்கத் பெற்ற எழுத்துக்களுக்கு மத்தியில் வராத போது, இந்த ஹா இரண்டு ஹரக்கத் முன்னால் முன்னால் சுக்கூன் இருக்கும் அல்லது பின்னால் சுக்கூன் இருக்கும், வராத பொழுது அல்லது ஹாவுக்கு சுக்கூன் பெற்று வரும் போது ஆஹ் மத்து சிலாவுடைய சட்டம் இடம் பெறாது. பாருங்கள், இங்கே ஹா வந்திருக்கிறது. ஃபீஹி என்று சொல்லும் பொழுது ஹாவுக்கு முன்னால் சுக்கூன் வந்திருக்கு. இப்படி வரும் பொழுது மத்து சிலாவுடைய சட்டம் கிடையாது. மாறாக மத்து நாம் சாதாரணமாகவே எப்படி ஒரு ஹரக்கத் அளவு மட்டும்தான் அங்கே நாம் ஆஹ் கொடுத்து ஓத வேண்டும். ஃபீஹி ஹுதா. அதே போன்று இஸ்முஹுல் மசீஹு என்று சொல்லும் பொழுது முன்னால் ஹரக்கத் வந்திருக்கிறது, மீமுக்கு தம்மா வந்திருக்கிறது, ஆனால் பின்னால் லாமுக்கு சுக்கூன் வந்திருக்கிறது. இஸ்முஹுல் மசீஹு என்று ஒரு ஹரக்கத் சாதாரணமாக நாம் ஓதுவது போன்று. அதே போன்று யஅலம்ஹுல்லாஹ், இங்கே பாருங்கள், முன்னால் உள்ள மீமுக்கு சுக்கூன் வந்திருக்கிறது. ஆஹ் அதே போன்று பின்னால் உள்ள லாமுக்கும் சுக்கூன் வந்திருக்கிறது. முன்னாலும் பின்னாலும் சுக்கூன். யஅலம்ஹுல் என்று சொல் நாம் லாமுக்கு சுக்கூன், யஅலம்ஹுல்லாஹ். ஆகவே இங்கே மத்தொன்று கிடையாது. அதே போன்று பாருங்கள், அர்ஜிஹ், இங்கே இந்த உதாரணத்தில் ஹாவுக்கு சுக்கூன் வந்திருக்கிறது. நாம் என்ன சொன்னோம்? ஹாவுக்கு லம்மா அல்லது கஸ்ரா வந்திருக்க வேண்டும், ஹாவுக்கு சுக்கூன் வந்திருக்கிறது. அதே போன்று ஃபஅல்கிஹ் என்ற இடத்திலும் ஹாவுக்கு சுக்கூன் வந்திருக்கிறது. ஆகவே இந்த உதாரணங்களில் நிபந்தனைகள் இழக்கப்பட்டதற்கு இவை உதாரணமாக இருக்கிறது. அதே போன்றுதான் இந்த சட்டம் மத்து சிலா குப்ராவுடைய சட்டம் இரு வார்த்தைகளில், குர்ஆனில் இரண்டு வார்த்தைகளில் மட்டும் விதிவிலக்கு செய்யப்படுகிறது. இப்படி இமாம் ஹப்ஸ் அவர்கள், நாம் ஓதக்கூடிய ஹப்ஸ் அவர்களுடைய ரிவாயத்தில் இமாம் ஆசிமை தொட்டும் அவர்கள் அறிவித்த வழியில் இரண்டு இடங்களில் மட்டும் குர்ஆனில், முழு குர்ஆனிலும் இரண்டு இடங்களில் மட்டும் சட்டத்துக்கு மாற்றமாக உபயோகிக்கப்பட்டிருக்கு. அதாவது மத்து சிலா இருக்கும், ஆனால் நாம் நீட்ட மாட்டோம். மத்து சிலா இல்லாமல் இருக்கும், அங்கே நீட்டு ஓதுவோம். அதற்கு உதாரணம் பாருங்கள், வயஹ்லுது வயஹ்லுது ஃபீஹி முஹானா என்று இருக்கிறது. இங்கே பாருங்கள், இந்த ஹாவுடன் ஒரு யாவை இணைக்கப்பட்டிருக்கிறது, உணர்த்துவதற்காக இணைக்கப்பட்டிருக்கிறது. ஃபீஹி இங்கே நீட்டி ஓதுவோம். அப்போ மத்து சிலாவை காட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் நிபந்தனை இழந்த ஒரு இடம் ஃபீஹி என்று சொல்லும் பொழுது யாவுக்கு சுக்கூன் வந்திருக்கிறது. நாம் ஆரம்பத்தில் சொன்னோம், முன்னாலும் பின்னாலும் ஹரக்கத் வந்திருக்க வேண்டும். ஆனால் இங்கே நிபந்தனை இழந்தும் கூட எமக்கு கிடைத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் நம்மை வந்தறந்து அடைந்திருக்கக்கூடிய முத்தவாத்திரான இந்த ரிவாயத்தில் கிராத்துடைய அந்த வழிமுறையில் வந்திருக்கக்கூடிய இந்த கிராத்தில் இமாம் ஹப்ஸ் அவர்கள் இப்படி ஓதிருக்கிறார்கள்.
முஹானா. இங்கே ஃபீஹி முஹானா என்று சொன்னால் அது முரண் பிழையான கிராத்தாக இருக்கும். அடுத்ததாக பாருங்கள், யர்தஹு லக்கும், யர்தஹு லக்கும். இங்கே ஹாவுக்கு முன்னாலும் பின்னாலும் ஃபத்ஹா இருக்கிறது, ஹரக்கத் வந்திருக்கிறது, ஹாவுக்கும் லம்மா வந்திருக்கிறது. சட்டத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ஒரு வாவை நாம் இணைத்து அங்கே மொழிச்சலில் இணைத்து ஓத வேண்டும், யர்தஹு என்று இணைக்க வேண்டும். ஆனால் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய கிராத்தில் இப்படி இணைக்கப்படாமல் இந்த இடத்தில் இது விதிவிலக்காக்கப்பட்டிருக்கு. ஆகவே யர்தஹு லக்கும் வயஹ்லுது ஃபீஹி முஹானா என்று நாம் ஓத வேண்டும். ஆகவே இந்த மத்து சிலாவை சுருக்கமாக நாம் நினைவூட்டிக் கொள்வது நினைவூட்டிக் கொள்வதாக இருந்தால், ஆஹ் ஹா வந்து, அதாவது ஹா அண்டு நாம் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று அது அரபியில் அதற்கு ஒரு பேர் இருக்கிறது. அந்த ஹாவுக்கு ஹா வந்து அந்த ஹாவுக்கு முன்னாலும் பின்னாலும் ஹரக்கத் பெற்றிருந்து அந்த ஹாவுக்கு லம்மா அல்லது கஸ்ரா பெற்றிருந்தால் அதற்கு நாம் மத்து சிலா என்று சொல்வோம். பின்னால் வரக்கூடிய எழுத்து ஹம்சாவாக இருக்குமா இருந்தால் மத்து சிலா அல் குபுரா என்று சொல்வோம். அப்படி மத்து சிலா குப்ராவாக இருந்தால் அதனை மத்து முன்ஃபசிலை போன்று நாலு அல்லது ஐந்து ஹரக்கத்துக்கள் நாம் நீட்டி ஓதுவோம். நீட்டாமல் இரண்டு ஹரக்கத்துக்கள் அளவு மத்து தபீயுடைய அளவு நீட்டி ஓதவும் முடியும் என்ற விடயத்தை தான் நாம் இன்று பார்த்திருக்கிறோம். ஆகவே வல்ல இறைவன் அவனுடைய திருவேதத்தை சிறந்த முறையில் அவனுக்கு பொருத்தமான முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி காட்டி தந்தார்களோ அந்த முறைப்படி ஓதி அதனை வாழ்க்கையில் எடுத்து அமல் செய்து இறைவனுக்கு பொருத்தமான முறையில் வாழ்ந்து மடியக்கூடிய வாய்ப்பை அனைவருக்கும் வல்ல இறைவன் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ்.